கோவை மக்களவை தொகுதியில போட்டியிடுற தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வேட்பு மனுவை தாக்கல் பண்ணியிருந்தார். அதுல தன்னுடைய முழுமையான சொத்து விவரங்களையும் தெரிவிச்சிருக்காரு. அதன்படி தன் கையில் ரொக்கமா அஞ்சு லட்சத்து பதினோராயிரம் இருக்கிறதா சொல்லியிருக்காரு. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று நிதியாண்டுக்கான தன்னுடைய வருமானமா வருமானத்துறையில அவர் தாக்கல் செய்திருக்கிறது இருபது லட்சத்து ஐம்பத்தோராயிரத்தி எழுநூத்தி நாற்பது ரூபாய். அது இல்லாம வங்கி கணக்குல அவர் வைத்திருக்கும் தொகை இருபத்தி ஐந்து லட்சத்து முப்பத்தி மூன்றாயிரத்தி நூறு ரூபாய். அதோட அஞ்சு லட்சம் மதிப்பிலான ஹோண்டா சிட்டி காரும் வச்சிருக்காரு. அதன்படி இவருடைய அசையும் சொத்துக்களுடைய மதிப்பு முப்பத்தி ஆறு லட்சத்து நாலாயிரத்தி நூறு ரூபாய். அது மட்டும் இல்லாம அண்ணாமலை தனக்கு பூர்வீக விவசாய நிலம் இருக்கிறதாகவும் தன்னுடைய வேட்பு மனுவுல குறிப்பிட்டிருக்காரு. நாற்பத்தி ஆறு புள்ளி ஜீரோ மூணு ஏக்கர் நிலம் இருக்கிறதாகவும் பதினாறு புள்ளி ஏழு ஏக்கர் நிலத்துல அவருக்கு பங்கு இருக்கிறதாகவும் குறிப்பிட்டிருக்காரு. அந்த நிலங்களுடைய தற்போதைய சந்தை மதிப்பு ஒரு கோடியே பன்னிரெண்டு லட்சம். தனக்கு எந்த விதமான கடனும் இல்லைன்னு அறிவிச்சிருக்காரு அண்ணாமலை. அடுத்ததா அவர் மனைவி அகிலாவுடைய கையிருப்பு தொகை ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய். கடந்த நிதியாண்டுல அவங்க தாக்கல் செய்திருக்கிறது படி அவங்களுடைய வருமானம் ஆறு லட்சத்தி எட்டாயிரத்தி நானூத்தி ஐம்பது ரூபாய். அடுத்ததா அவங்களுடைய அசையும் சொத்துக்களுடைய மதிப்பு இரண்டு கோடியே மூணு லட்சத்து பன்னிரெண்டாயிரத்தி எழுபத்தி ஏழு ரூபாய். அது மட்டும் இல்லாம முன்னூத்தி இருபது கிராம் தங்கம் வச்சிருக்கிறதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. அதனுடைய சந்தை மதிப்பு இருபது லட்சத்து நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய். அகிலா அவங்களுடைய அசையா சொத்துக்களின் மதிப்பு ஐம்பத்தி மூன்று லட்சம்னு அண்ணாமலை தன்னுடைய வேட்புமனுல குறிப்பிட்டிருக்காரு.